முதலமைச்சர் நாற்காலிக்காக Karunanidhi யால் தயார் செய்யப்பட்ட ஒரு அறிவாளி அவர். ஒரு பெரிய அவர் இருந்ததுன்னா ரஜினி கமல் இல்லை அந்த அளவுக்கு. ஆனால் நான் வேதனையோடு சொல்லுவது என்னென்னா, இன்னைக்கு ஒரு கோடி பேர் குடிக்கிறான், அவ்வளோக்கும் காரணம் Karunanidhi தான்.
மகனோட சேர்த்து.
நீங்கள் அதை நான் மகனாக அவ்வளோ பேர் இல்லைங்க, சரி நீங்கள் அப்படியே வச்சுங்க.
இல்லை, அவங்களும் குடும்பம் தானே.
இந்த ஒரு கோடி பேர் ஏன் Karunanidhi குடிக்க வச்சாருன்னா, இவன் இப்படி குடிச்சா தான் சிந்திக்க மாட்டான், குடிச்சா தான் சிந்திக்க மாட்டான், நமக்கு ஓட்டு போடுவான். நீங்கள் Karunanidhi வீட்டுக்கு கொற்ற மலையில் ராஜாஜி போகிறார், வேண்டாப்பா சுதந்திரம் அது சாராய கடையை, நம்ம பயில பூரா நேராக சாராய கடைக்கு போயிடுவான். காமராஜர் வைரவா Karunanidhi போய் பார்க்கணும் பாங்கிறார். எல்லா கிழவுலாம் சேர்ந்து காங்கிரஸுக்காரலாம் சேர்ந்து ஆட்சியை கலைக்கணும் மாட்டீங்களாங்கிறார். அப்போது இந்த சாராய கடையை அவ்வளோ பேர் எதிர்த்தாங்க. என்னங்க ராஜாஜி உங்களை வந்து தனியாக ஆமாயா மந்திர மகனுக்கு மந்திரி பதவி கேட்டு தொந்தரவு பண்ணுறாரு யாருங்கிறார் கரு Karunanidhi.
கலைஞர்.
அப்போது நான் எப்பப்பா எனக்கு மந்திரி பதவியாக கேட்டு போனேன், நான் சாராய கடை வேண்டாம் தானே போனேன். ரொம்ப வேதனைப்பட்டு அதுலேருந்து அவர் வெளியே வர்றதில்ல யார்? ராஜாஜி. இப்போ அப்போது இன்னைக்கு ஒரு கோடி பேர் குடிக்கிறான்னா அதுக்கு மூலம் யார்? Karunanidhi தான். தன்னுடைய மகனையே காப்பாற்ற முடியல. ஆ இவர் வெட்டின குழியில் மகனே விழுந்துட்டான். இன்னொரு மகன் முதலமைச்சர் ஆகிட்டான், இன்னொரு பேரை உலக கோடீஸ்வரன் பட்டியலில் வந்துட்டான், அது வேறு விஷயம். ஆனால் எதை நினச்சி அவர் தன்னுடைய ம மகனை நடிகன் ஆக்குனாரோ, ரஜினி ஆக்குனாரோ, எம்ஜிஆர் ஆக்கு ஆக்குனாரோ, அந்த மகனை அரசியலில் சினிமாவில் தோற்று போனதுக்கு காரணம் Karunanidhi.